நிறைய பெண்களுக்கு தண்ணி தேவைப்படுது. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தண்ணி கொடுத்து அந்த காலி பாட்டில கலெக்ட் பண்ணுங்க.
இந்த நம்பருக்கு நேர் உட்கார்ந்து இருக்கிற பெண் சொந்தங்கள், நீங்க வந்து நம்பர்ல இருந்து நடுப்பகுதியில் உட்காரணும். பின்னாடி தள்ளி தள்ளி போறீங்க. உங்களுக்கு வந்து நம்பர் தெரியணும். அப்படியே பின்னாடி தள்ளி தள்ளி போறீங்க. உங்களுக்கு வந்து நம்பர் நல்லா தெரியணும். அப்பதான் நீங்க விளையாட முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி உட்காருங்க. ரொம்ப நெருக்கி உட்காந்துருக்கிறீங்க. அந்த நம்பர் மேல உட்காந்துருக்கீங்க. ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி உட்காந்து நெருக்கி உட்காந்துருக்கிறீங்க.
அந்த பகுதியை தண்ணி கொண்டு வர்றவங்க ஒரு கேஷ் எடுத்து அப்படியே உள்ள கொண்டுட்டு வந்துட்டு போங்க. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு அப்பவே அந்த பாட்டிலை வந்து கலெக்ட் பண்ணிக்கங்க. எந்த பாட்டிலும் உள்ள இருக்கக்கூடாது. யாருக்காவது வேணா குடிச்சிட்டு அந்த எம்டி பாட்டிலை கொடுத்துருங்க. தண்ணி வேணுங்கிறவங்க உங்க கையை லிஃப்ட் பண்ணா உங்க இடத்துக்கு தண்ணி வந்துடும். இதே மாதிரிங்க இந்த லைனோட இருக்கிற பெண்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முதல்வர் வரையில யார் உங்களோட இடத்த விட்டுட்டு கை கொடுக்கவோ அவங்கள்ட்ட நின்று எடுக்கவோ பண்ணக்கூடாது. அந்த எஜ்ஜில் இருக்கிறவங்க கண்டிப்பாக.